ரிஷப ராசிக்கு அதிர்ஷ்டமான ராசிகள் என்னென்ன?
ரிஷப ராசிக்கு அதிர்ஷ்டமான ராசிகள் அப்படின்னு ஒரு 3 ராசி சொல்லலாம். ஆனாலும் அதை மட்டும் சொல்லாமல் எல்லாமே சொல்லிடுவோம். இப்படி தான் ஏற்கனவே மேஷ ராசிக்கும் சொல்லியிருக்கிறோம். அந்த வகையில் ரிஷப ராசிக்கு 12 ராசிகளால் ஏற்படக்கூடிய நன்மைகளை தீமைகளை மொத்தமாக சொல்ல போகிறோம். இப்போ ரிஷபராசியை சேர்ந்தவர்கள் அதே மாதிரியான இன்னொரு ரிஷபராசிக்காரர்களோடு இருந்தால் அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, பொதுவாக ஒத்து போகாதுன்னு அர்த்தமாக இருக்கும். காரணம் என்னென்னா, இந்த ராசியோட தன்மை உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள், உணர்வுபூர்வமானவர்கள், உணர்ச்சி பூர்வமானவர்கள். அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து கொஞ்சம் தன்னுடைமை, அதாவது பொசசிவ்னஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய ராசி. ஆக என்னுடைய இதுங்கிற ஒரு பொசசிவ் இருக்கும். சென்சிட்டிவாக இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு ரியாக்ட் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஸோ இதே மாதிரி ஆக ரெண்டு பேரும் ஒரே மாதிரியான குணாதிசயம் உள்ள காரணத்தினால அவங்களுக்குள்ள ஒத்துமை குறைபாடுகள் ஏற்படும். போக போக அவங்களுக்கு வந்து பிரச்சனைகளோட ஏற்படும். அதனால் இது பட்டும் படாமல் பழகிக்கிறது தான் நல்லது. ரெண்டு பேருமே சென்சிட்டிவானவங்க, ரெண்டு பேருமே பொசசிவானவங்க. அதனால் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பட்டும் படாமல் இருக்கிறது தான் நல்லது. அடுத்ததாக ரெண்டாவது ராசியான மிதுன ராசி எப்படி இருக்கும் அப்படின்னா, ரெண்டாவது ராசினா நெய்பர் அப்படின்னும் போது இந்த நெய்பரால் பொதுவாக வந்து நன்மைகள் தான் நடக்கணும். ஒற்றுமை இருக்கணும், நட்பு இருக்கணும், அன்பு இருக்கணும், கொடுக்கல் வாங்கல் இருக்கணும். இதெல்லாம் நல்லது. பொதுவாக கொடுக்கல் வாங்கலை விட வாங்கல் அதிகமாக இருக்கும். அந்த ராசிக்காரங்கிட்டேருந்து அதிகமாக வாங்கலாம். தனம் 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 வர்றதுக்கான காரணமாக இருக்கும். ரெண்டாம் இடம்னா தனம், கல்வி, குடும்பம், வாக்கு, கண் பார்வை இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம். அந்த இடத்துக்குரிய கிரகம் நட்பு கிரகமாக இருக்கிற காரணத்தினால ஒற்றுமை இருக்கும், நட்பு இருக்கும், அன்பு இருக்கும். இவங்களுக்கான ரிஷபராசிக்கான பண உதவிகள் அங்கேருந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இது மூணாவது ராசி அப்படின்னு சொல்லும்போது கடகராசி ரிஷபத்திலிருந்து மூணாவது ராசியாக இருக்கிறது. அந்த மூணாவது ராசியை சேர்ந்த கடகராசிக்காரர்கள் இவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, அந்த கடகராசியுடைய அதிபதியான சந்திரன் வந்து ரிஷபத்தில் இருக்கிறதுனால தான் இவங்க ரிஷபராசியாக இருக்காங்க. உச்சம் பெற்றிருக்கும் சந்திரன். அதனால் கடகராசிக்காரர்களால் இவர்களுக்கு திறமைக்கு வாய்ப்பு கிடைக்கும். இவங்களை முன்னேற்றத்துக்கு காரணமாக இருப்பார்கள் கடகராசிக்காரர்கள். பெருமையை ஒசத்தி கொடுப்பாங்க. இதுக்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதனால் கடகராசிக்காரர்களோடு நீங்கள் வந்து இணைந்து இருக்கிறது உங்களுக்கு நல்லது. அதனால் உங்களுக்கு திறமை, கீர்த்தி, புகழ், பெருமை, கௌரவம், தைரியம் இதெல்லாம் உயர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு அர்த்தம். நாலாவது ராசி ரிஷபத்துக்கு நாலாவது ராசி எதிரி ராசியான சிம்ம ராசியாக இருக்கும். இருந்த பொழுதிலும் கேந்திரத்துக்கு அதிபதியாக இருக்கிறதுனால அசையும் அசையா சொத்துக்கள், வீடு, மன வாகன வசதி வாய்ப்பு, சுகம், சௌகரியம் போன்றவெல்லாம் அவங்களால தான் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நல்லது அதிகம் செய்வார்கள். சொத்து சுகம் ஏற்றம் தரக்கூடியவர்கள் இந்த சிம்மராசிக்காரர்களாக உங்களுக்கு இருப்பாங்க. ரிஷபராசிக்கு அடுத்ததாக ஐந்தாவது ராசியான கன்னி ராசியை சேர்ந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா, கன்னி ராசிங்கிறது பூர்வ ஜென்ம புண்ணியஸ்தானம், காதல் ஸ்தானம், புத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடியது. அதனால் தாத்தா ஸ்தானம்னு சொல்லலாம். அதனால் இந்த கன்னிராசியை சேர்ந்தவங்கள நிறைய நண்பர்கள் இருப்பாங்க, உதவிகள் கிடைக்கும். இவங்களுக்கு அவங்களோட காதல் வசப்படக்கூடிய தன்மைகள் உண்டாகும். பதவியெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் புத்திர பாக்கியம் கூட அந்த ராசியை சேர்ந்தவங்களால் அந்த ராசியால் அல்லது அந்த ராசியில் குழந்தை பாக்கியம் கூட கிடைக்கலாம். தாத்தா சம்மந்தப்பட்ட உதவிகள், சொத்துக்கள் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆக கன்னி ராசி இவங்களுக்கு அதிர்ஷ்டகரமான ராசியாக தான் இருக்கும். அடுத்ததாக ஆறாவது ராசியான துலா ராசியை பற்றி பார்க்கலாம். ரிஷபராசிக்கு ஆறாவது ராசி துலாமாக இருக்குது. ரிஷபத்துக்கு அதிபதியும் சுக்கிரன் தான், துலாமுக்கு அதிபதியும் சுக்கிரன் தான். ரெண்டு பேருமே சுக்கிரனாக இருந்தாலும் கூட 6, 8, 12ங்கிறது உதவாது அப்படிங்கிற வகையில் தான் சொல்ல போகிறோம். ஆறாவது ராசியை சேர்ந்தாங்க ஒரு நேரம் ஓகேவாக இருக்கும், ஒரு நேரம் பிரச்சனைக்கு காரணமாக இருப்பாங்க, ஒரு நேரம் எதிரியாகவும் ஆயிடுவாங்க. உங்களோட கடன், வழக்கு, வியாதி, சண்டை, சச்சரவு, நோய் நொடி போன்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணமாக இந்த துளாராசிக்காரர்கள் அமைந்துருவார்கள். அதனால் எப்போவுமே எச்சரிக்கையாக நடந்துக்கிறது தான் நல்லது. அதிகமாக அவங்களோட ஈடுபாடோட அவங்களோட டையப்போடு இல்லாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். அடுத்து விருச்சிக ராசிக்காரங்கன்னா இருந்தால் ரிஷப ராசியை சேர்ந்தவர்களுக்கு விருச்சிக ராசிக்காரர்கள் ரொம்ப நல்லது செய்வாங்க. கிட்டத்தட்ட வாழ்க்கை துணை மாதிரி இருக்கலாம், துணைவராக சேர்த்துக்கலாம், அதாவது இணைந்து எதையாவது செய்யலாம். Partnership, life partner, business partner அப்படி இருக்கலாம். உறவு முறைகள் நிறைய இருக்கும். ஈர்ப்பு, கரிஸ்மாட்டிக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏன்னா ஒரு விதமான ஈர்ப்பு வந்து இந்த ரெண்டு ராசிக்காரங்க இயல்பாகவே இருக்கும். ஆக ரிஷபராசி விருச்சிக ராசிகளுக்கு ரெண்டு பேரும் இணைந்து செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ரொம்ப நல்லபடியாக இருக்கக்கூடிய அமைப்புன்னு அர்த்தம். அடுத்தது இதே விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு தனுசு ராசி எப்படி இருக்கும் அப்படின்னா, அது எட்டாவது ராசி. ரிஷபம்ங்கிறது அசுரகுருவோட ராசி, தனுசுங்கிறது தேவகுருவோட ராசி. ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடான ராசிகளாக இருக்கிற காரணத்தினாலையும் எட்டாவது ராசியாக இருக்கிற காரணத்தினாலையும் நிச்சயமாக ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் இவர்களால் அவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள்லாம் வரக்கூடிய அமைப்பு. யாருக்கு வரும் அப்படின்னா ரெண்டு பேருக்கும் வரும். நம்ம இப்போ ரிஷபராசியை பார்க்குறதுனால ரிஷபராசிக்காரங்க தான் எச்சரிக்கையாக இருக்கணும். தனுசோட ரிஷபராசிக்காரர்கள் எப்போவுமே எட்டி இருக்கிறது தான் நல்லது. ஒத்து வரா உறவுகள் ஒட்டி இருப்பதை விட எட்டி இருப்பது எல்லோருக்கும் நல்லது. தள்ளியே இருங்க, உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். தனுசு ராசிக்காரர்கள் உங்களுக்கு சந்திராஷ்டம நாளில் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ராசியை தான் தனுசு ராசின்னு சொல்கிறோம். சந்திராஷ்டமம் தான் தனுசு ராசி. அதனால் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. எதிரும் புதிருமான ராசின்னு வச்சுக்கலாம். அடுத்தது ஒன்பதாவது ராசின்னு சொல்லக்கூடியது ரிஷபத்துக்கு ஒன்பதாவது ராசியானது மகர ராசி. இந்த மகர ராசிக்காரர்கள் நட்பு ராசியாக இருப்பாங்க. சுக்கிரனுக்கு யோகம், அதிர்ஷ்டம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு கிடைக்கும். உயர்வுக்கு காரணமானவர்களாக இருப்பாங்க மகர ராசிக்காரங்கள். உபதேசம் கூட நிறைய பண்ணலாம் அவங்க உங்களுக்கு. ஆக அதிர்ஷ்டகரமான எங்கன்னா போகணுன்னா இந்த ராசிக்காரங்களை கூட வச்சுக்கிட்டு போகிறது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுதான் மகர ராசி உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய உன்னதமான ராசியாக இருக்கும். ரிஷபத்துக்கு மகரம் மிக சிறப்பு, அதிர்ஷ்டம் அதிகம் தரக்கூடியதாக இருக்கும். அடுத்த ராசியான கும்பராசி எப்படி இருக்கும்னாக்கா அது கூட ஓரளவுக்கு நன்மை செய்யும். மகர அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு நன்மை செய்யக்கூடியதாக இருக்கும். அதாவது உங்களுக்கு வருமானத்துக்கு காரணமாக இருக்கும். உங்களோட ஒரு வேலை ஆகணும்னா அது செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. உங்களோட கடனோ அல்லது கர்மாவோ இவைகளெல்லாம் கரைக்கிறதுக்கு அவர்கள் வந்து உதவியாக இருப்பாங்க, அல்லது அவங்களே ஏற்றுப்பாங்க. இவ்வளோ நாள் இருக்குது, சரி கவலைப்படாத, இனிமேல் அதை நான் கட்டிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க. உங்களுக்கு வருமானத்துக்கு வழி பண்ணி கொடுக்குறவங்களாக இருப்பார்கள். ஆக ரிஷபராசிக்கு கும்பராசியை சேர்ந்தவர்கள் உதவிகரமாக தான் இருப்பார்கள். அப்போ ரிஷபத்துக்கு மீனம், ரிஷபம்ங்கிறது அசுர குருவோட ராசி, மீனம்ங்கிறது தேவகுருவோட ராசி. ஆனாலும் 11ஆம் அதிபதியாக இருக்கிற காரணத்தினால இந்த மீனராசியை சேர்ந்தவர்கள் ரிஷபத்துக்கு எப்படி இருப்பாங்க அப்படின்னா லாபகரமானவர்களாக இருப்பாங்க. அதிகப்படியான சுகத்தை தரக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஒரு சிலருக்கு ரெண்டாம் தரமாக அமையிறவங்களாக இருப்பாங்க. மகிழ்ச்சி தரக்கூடியவங்களாக இருப்பாங்க. உதவி செய்கிறவங்களாக இருப்பாங்க. ஆக மொத்தத்தில் ரிஷபத்துக்கு மீனம் நன்மையை தான் செய்யும் அப்படின்னு எடுத்துக்கணும். ரிஷபத்துக்கு மேஷம், இதுவும் நெய்பர் தான், பக்கத்து வீடு தான். ஆனாலும் மிதுனம் மாதிரியான பக்கத்து வீடு இல்லை, இது 12ஆம் வீடு, பின்னாடி வீடு. அதனால் என்ன ஆகும் அப்படின்னா நட்பு, உறவு இதெல்லாம் இருக்கும். ஆனாலும் நஷ்டம் இழப்பும் அவ்வப்போது இருக்கும். உங்களால் கெஸ் பண்ண முடியாது, இவங்களால் நமக்கு நன்மையாக தீமையாக அப்படின்னாக்கா ரிசல்ட் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சமபலத்தோடு கூடியதாக இருக்கும். இதுதான் ரிஷபராசிக்கு 12 ராசிக்காரர்களுடைய இணைஞ்சா என்ன ஆகும், அவங்களால நமக்கு நல்லது நடக்குமா இது நடக்குமாங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். ஆக அந்த வகையில் ரிஷபராசியை சேர்ந்தவர்கள் துலாம் ராசி மற்றும் தனுசு ராசி ஆகிய ரெண்டு ராசிக்காரர்களோட மட்டும்தான் நீங்கள் கொஞ்சம் கவனம் அதிகமாக இருக்கணும். மூணாவதாக சுமாரான கலந்த பலனை தரக்கூடியது மேச ராசியாக இருப்பார்கள். மற்றபடி எல்லா ராசியும் பெரும்பாலும் நன்மை செய்யக்கூடியதாகவே இருக்கிறது. நன்றி.